அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, அஞ்சு கூடைக்காரி தஞ்சாவூரு மாரி தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி.
என்னம்மா வந்த உடனே பாடுற, சகிக்கல, கேட்க முடியலையேம்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. அம்மனுடைய அருள் எனக்கு வேணும் இல்லையா? ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதனால தாங்க இன்னைக்கு நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க அம்மனை வழிபாடு செய்யறது சிறப்பு. ஏமா பொதுவாகவே சனிக்கிழமைனா என்ன பண்ணுவோம்? ஆண் தெய்வங்களோட வழிபாட்டுக்கு தானே உகந்த நாள். பெருமாளை கும்பிடுவோம், நம்ம நாம் போட்டுக்கலாம், ஆஞ்சநேய பெருமானை கும்பிடலாம், செந்தூரம் இட்டுக்கலாம், இப்படிதாம்மா வழிபாடு இருக்கு. இன்னைக்கு என்ன அம்மன் வழிபாடு செய்ய சொல்ற, நேத்தா வெள்ளிக்கிழமை நேத்து கும்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அனுதினமும் வழிபாடு செய்யலாம். கோடி மாதங்கள் இருந்தாலும் இந்த ஆடி மாதம் மாதிரி ஒரு மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ இந்த நாள்ல அம்பிகை வழிபாடு சிம்மத்திற்கு சிறப்பு. உங்க வாடி போன மனசெல்லாம் மகிழ்ச்சி ஆகணும்னா நம்பிக்கையோட இன்னைக்கு அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. அதாவது பெண் தெய்வங்கள் வழிபாடு, மாரியம்மா, காளியம்மா, துர்கா தேவி, ஓம் சக்தி, பராசக்தி, எந்த வடிவில எந்த அம்மன் இருந்தாலும் சரி வழிபாடு செய்யுங்க, சிறப்பு. முதல்ல இந்த நாள் என்ன? மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவ வருடம், தமிழ் மாதத்துல ஆடி பதினேழு, ஆங்கில வருடத்துல இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். முன்னாடியே சொல்லிட்டு அம்பிகை வழிபாடு சிறப்போ சிறப்பு. சிம்மத்திற்கு பலன்கள் பலம். புரியுதா? இதோட இன்னைக்கு ஒரு வரியில சொன்னா சிம்மத்திற்கு என்ன செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி ஆர்வமா உற்சாகமா செயல்படுவீங்க, மகிழ்ச்சி இந்த நாள்னு சொல்லி முடிக்கலாம். இப்போ விரிவா விளக்கத்துக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்களுக்காக அந்த அம்மன் கிட்ட மனசார நான் வேண்டணும். உங்க குடும்பத்துக்காக, உங்களுக்காக, உங்க குழந்தைகளுக்காக, படிப்புக்காக, வேலைக்காக, இப்படி திருமணத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக, தொழில் சிறக்க, இப்படி ஏதாவது உங்களுடைய வேண்டுதல் இருக்கு. கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பெயர், ஊர், உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் என்ன, ஏதாவது ஒரு வேண்டுதல் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக அதை நாங்கள் அந்த பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வச்சு உங்களுக்கு அது சீக்கிரமா நிறைவேறணுன்ற ஆசையோட நாங்க உங்களுக்காக வழிபாடு செஞ்சுக்கிறோம். என்னென்னைக்கும் உங்களுக்கு துணையாக நாங்க இருக்கிறோங்கிறத தினம் தினம் பதிவுல வந்து நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு நாள் தவறுனாலும் பரவாயில்ல, உங்களுடைய கடமை என்னன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுடுங்க. அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வழிபாட்டுக்கு சேர்ந்துரும். சரிங்களா? நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆன்மீகம் உண்மை நம்புறவங்க, ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? சரிம்மா, இன்னைக்கு உங்களுடைய நாள் எப்படி தொடங்கணும்? அதிகாலையில் எழுறீங்க, வீடை சுத்தபத்தமா தொடச்சிட்டு வாசத்தை வச்சு கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி, மா இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பண்றதுதாம்மா, இருந்தாலையும் சொல்லிக்கிறேங்க. ஒரு பூஜையை நீங்க எப்படி தொடங்கி எப்படி முடிக்கணும் இல்லையா? இப்போ உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்குன்னாக்கா, அன்றாட வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே உந்தன் அருளால வந்ததெல்லாமே என்னை விட்டு ஓடிடணும். அதாவது நல்லது நிக்கணும், கெட்டது என்னை விட்டு விலகணும்னு வேண்டுங்க. இன்னையோட சரி, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகணும், தாயே நீ தான் எனக்கு துணைன்னு வேண்டும். ஓகேங்களா? இதை மட்டும் செஞ்சு பாருங்க. இன்னைக்கே உங்களுடைய கஷ்டங்கள் விலகிறதுக்கு அந்த அம்மன் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. புரியுதுங்களா? அந்த சக்தியை வந்துட்டு சாந்த வடிவில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு, மீனாட்சி வழிபாடு, விசாலாட்சி வழிபாடு, உண்ணாமலை, அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரிய நாயகி, தையல் நாயகி, இப்படி நிறைய பேரை கொண்டு ஒருத்தியாக வலம் வரக்கூடிய அம்மனை வழிபாடு செய்யுங்க. எங்கும் நிறைந்தவள், எந்த நேரத்தையும் உங்களை கைவிட மாட்டாங்க. நம்ம வீட்டுல நமக்கு ஒரு கஷ்டம்னாக்கா முதல்ல நம்ம போய் ஓடி போய் சொல்றது அம்மா கிட்ட. அது ஆணார்கிட்ட பெண்ணாட்டும், எல்லாத்தையும் அப்பா கிட்ட சொல்ல முடியாது. அதே போல சொல்லாத கஷ்டத்தையும் அம்மா ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய துணை தான் இப்போ சிம்ம ராசிக்காரங்க. இன்னொரு தாயை விட்டுட்டுமே யாருமா, சமயபுரத்து மாரியம்மன் வழிபாடு சிறப்பு. அவங்கள நீங்க வந்து இன்னைக்கு கையெடுத்து கும்பிட்டே ஆகணும். வழிபாடு இன்னைக்கு பலம், அதை மனசுல வச்சுக்கோங்க. அதே போல இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் அம்பிகையே, ஓம் சக்தியே, பராசக்தியே. உங்களுக்கு எப்படிலாம் அந்த அம்பிகை வழிபாடு செய்யணுமோ பண்ணுங்க. அம்பிகை அம்பிகைன்றியம்மா, யாருமா அது? பெண் தெய்வங்கள் எல்லாமே அம்பிகை தாங்க. இதோட இன்னைக்கு துர்கா தேவியை சிம்மராசிக்கார வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. ஏன் சொல்றேன்னா, துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் தான் துர்கை. உங்களுடைய கஷ்டங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்க அவங்க. இவருடைய அனுகிரகம் இருந்துட்டா போதும், பிரச்சனைகள்லாம் வந்துட்டு அதான் சொல்ல மலையளவு பிரச்சனை கிட்டுமே வந்த தடம் தெரியாம அழிச்சிருவா. அந்த அளவுக்கு எல்லா விஷயத்துக்கும் சொந்தக்காரி அவ. உங்களை வந்து காக்கணும்னு நினைச்சாலும் காத்தருள்வா, அழிக்கணும்னு நினைச்சாலும் அழிச்சிருவா. புரியுதுங்களா? ஸோ அந்த அம்மன் கிட்ட கையேந்தி நில்லுங்க, முட்டி போட்டு நில்லுங்க. நீங்க எந்த கஷ்டத்தையும் சொல்லவே வேணாம், அவளே புரிஞ்சுப்பா. சரிங்களா? சரி, இன்னைக்கு நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி, மனசுல இருந்த குழப்பங்கள், பதட்டங்கள், பயம் எல்லாமே விலகி இனம் தெரியாத ஒரு உற்சாகம் பிறக்கும். நேத்து வரைக்கும் ஒரு மாதிரி டென்ஷனா இருந்திருப்பீங்க, இன்னைக்கு என்ன தெரியல ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கே அப்படின்னு உங்களை பாக்குறவங்க சொல்லுவாங்க. முகம் பிரகாசமா இருக்கே, ரொம்ப சந்தோஷமா இருக்க போலே அப்படின்னு மத்தவங்க கேட்பாங்க. அதே போல புதிய முயற்சிகள் எதை நீங்க தொடங்கினாலும் சரி, இன்னைக்கு அது சிறப்பா முடியும். அதே போல செலவுகளால கொஞ்சம் கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒரு சிலரால, ஒரு சிலருடைய சூழ்ச்சியால, ஒரு சிலருடைய தேவைக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வாய்ப்பு அமையும்.
என்னம்மா சொல்ற, கடன் வாங்கிடுவேன் நானு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா. ஏன்னா நமக்கு தான் இலகன மனசு. ஒருத்தங்க சும்மா டிராமா பண்ணிக்கிட்டு வந்து நம்ம கிட்ட காசு கேட்பாங்க. அவங்களுக்காக நம்ம பரிஞ்சு பேசி அவங்களுக்காக வந்து உதவி செய்யறதுக்கு போய் நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். பார்த்து யாருக்கு உதவி பண்றாலும் சரி, உண்மையாக அவங்களுக்கு உதவி தேவைங்கிறத பார்த்துக்கோங்க. கையில இருந்தா கொடுங்க, தயவு செஞ்சு கடன் வாங்கிடாதீங்க. அதே போல வாழ்க்கை துணை வழியில அவங்களுடைய உறவுகளால சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அதுக்கெல்லாம் பெருசா செவிசாய்க்காதீங்க. உறவுக்காரனை கொஞ்சம் எட்ட வைங்க. அதே போல உத்தியோக பணிகள் இருக்குங்க, அலுவலக பணி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணிச்சுமை அதிகமா இருக்கும். சக ஊழியர்கள் வந்துட்டு உங்களுடைய வேலைக்கு வந்து உதவிகரமா இருப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு மாதிரி தெம்பா இருக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு லாபம் கிடைச்சாலும் கொஞ்சம் செலவு வருங்க. தொழில்களை தான் செய்வீங்க, அது ஒன்றும் பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதே போல குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தோடையுமே நிறைய சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். அரசாங்கத்துல அதிகார பதவியில கூடிய நட்பு கிடைக்கும். அதே போல எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். வண்டி வாகன வசதிகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல பற்று வரவு உயரும். உத்தியோகத்துல சில அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையால எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இதோட உங்களுடைய மனசை காயப்படுத்தியிருப்பாங்க ஒரு சிலர், தேவையில்லாத பேசியிருப்பாங்க. விமர்சனங்களால உங்களுக்கு ஏற்பட்ட அந்த விரிசல் மறையக்கூடிய நாள். கூட இருக்கிறவங்க உதவி கேட்டு வருவாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளுமே நீங்க கேட்காமலே உங்களை வந்து சேரும். அதே போல உத்தியோகத்துல இருந்த பிரச்சனை இப்போ தொலைபேசி மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா அமையும். அதாவது வெளியூர் போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணுவீங்க. அது வந்து விமான பயணமா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ட்ரெயின் பயணமா இருக்கட்டும், பஸ் பயணமா இருக்கட்டும், பட் டிக்கெட் புக் பண்ற வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தகவல் மையத்திலிருந்து நல்ல வரன் கிட்டும். வியாபாரத்துல இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபத்திற்கு மேல லாபம் கிடைக்கும். திருமணம் மற்றும் கிரகப்பிரவேசத்துக்கு அழைப்பு வரும். தம்பதிகளுக்கிடையே அன்பு இரட்டிப்பாகும். உடன்பிறப்பு சகோதர சகோதரி வழியில உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள் இப்ப வந்து மறையுது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். குறிப்பா உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்க, அடுத்து என்ன செய்ய போங்கிறது யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. தியானம் பண்ணுங்க, டென்ஷனை குறைச்சிக்கோங்க. விரும்பிய வரனவே கைப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு வந்து உங்களுக்கு சேரும். உங்களுடைய பெற்றோர்கள் வழியில இன்னைக்கு ஆதரவு இருக்கு. பெற்றோருடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு நீங்க நினைச்ச டார்கெட்டை அடைஞ்சிருவீங்க. காதல் உறவுகளுக்கு பெரியவங்களுடைய சம்மதம் கிடைக்கும். பல்வலி வந்து போகும். வெளி வட்டாரத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தாக்கா அது உங்களுக்கு சாதகமா முடியும். உடல் நலன்ல கவனம் செலுத்தணும். அதே போல மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உத்தியோக பணியெல்லாம் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. குடும்பத்துல இன்னைக்கு வந்து வெளியில போறதுக்கு, திரைப்படம் பார்க்கறதுக்கு, ஷாப்பிங் போறதுக்குலாம் வாய்ப்பு அமையும். அப்படி வாய்ப்பு கிடைச்சா நேரத்தை வந்து பொண்ணானதா நினைச்சு செலவு பண்ணுங்க. ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் உக்காந்துடாதீங்க. அதே போல வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். எண்ணெய் வியாபாரம் செய்றவங்களுக்கு லாபம் பெருகுங்க. பிள்ளைகள் மேல அதீத கவனம் வரும். அதே போல வியாபாரம் செழிப்புறும். வெளிநாட்டு தொடர்பால நன்மை கூடும். நீண்ட நாட்களாக பெற்றோருடைய ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடு நீங்கும்.
விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தேகம் மின்னும், நட்பால ஆதாயம் உண்டு. நீங்க நிறைய விஷயங்களை சாதுரியமா பேசி சமாளிப்பீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு நாளும் பொழுது நல்லதா இருக்கும். வீட்டில் வந்து சந்தோஷமான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த விட இன்னைக்கு வந்து தொழில் நல்லா இருக்குங்க. லாபம் அப்படிங்கிறது திடீர்னு அதிகமா கிடைக்கும். இதோட மனசுல உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கும். பணியிடங்கள்ல சம்பளம் உயரும். சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. தன வருமானம் போதுமான அளவுக்கு திருப்திகரமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்து சூதானமா இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுடைய இனிமையான பேச்சால எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். ஆனா எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி மிகுந்த கவனத்தோட செய்யணும். தனலாபம் எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படுத்தும். அரசு வேலைக்கு முயற்சி பண்றீங்களா, உங்களுக்கு சாதகமான பதிலை எதிர்பார்க்கலாம். கடினமான வேலையை கூட நீங்க கவனமா செஞ்சீங்கன்னாக்கா சுலபமா முடிச்சிடலாம். ஸோ எல்லா விதத்துலையுமே இன்னைக்கு உங்களுக்கு சோதனைகள் எல்லாமே சாதனைகள் தான், சோகங்கள் எல்லாமே மகிழ்ச்சி தான். இதுல கடன் சார்ந்த பிரச்சனையில கஷ்டப்படுறீங்களா, இன்னைக்கு வந்து கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டாகுதுங்க. வித்தியாசமான அணுகுமுறையால நீங்க நினைச்சதை இன்னைக்கு வந்து நிறைவேற்றிப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த தடுமாற்றம் விலகுது. தேவைகளை அறிந்து இன்னைக்கு வந்து நிறைவேற்றிப்பீங்க. வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல எதை நீங்க செய்தாலும் சரி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதாவது தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். மேலும் இன்னைக்கு யாராவது நமக்கு மறைஞ்சிருந்து தொல்லை கொடுக்குறாங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுடைய தேவைகளை வந்து உங்களுடைய தாயார் நிறைவேற்றி வைப்பாங்க. அடுத்து பூர நட்சத்திரம். தாய்மாமன் வழியில எடுத்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். இதோட உங்களை விமர்சனங்களால ஒதுக்கி வச்சவங்களாம் இன்னைக்கு ஓடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. உங்களோட உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க தடுமாற்றங்கள் எல்லாமே விலகக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வெற்றிகரமான நாளுங்க. மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க, வெற்றியும் அடைஞ்சிருவீங்க. இதோட வாழ்க்கை துணை வழி உறவுகளால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் சிறப்பு, அனுகூலம், ஆர்வம், அதிர்ஷ்டம், ஆதரவு, அன்பு, நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க, உதவிகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும்.
பதவிகள் கிடைக்கும். இப்படி ஒட்டு மொத்தமா இந்த நாளுக்கு என்னடா குறை அப்படின்னு நம்மளே கேட்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான நாள். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பாக அமைய அந்த தெய்வத்துக்கிட்ட பரிபூர்ணமா நான் மனசார வேண்டிக்கிறேன். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். நன்றிங்க. வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிடிக்கும்னா. இதோட உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இந்த பதிவு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, பதில் தெரிவிக்கப்படும்.